ரொம்ப வருஷமா நீ எனக்கு அப்பாவா இருந்த. இனிமே எனக்கு அம்மாவும் நீதான். ஒரு நல்ல வழிய நீதான் பிள்ளையாரப்பா காட்டணும்.
அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து எனக்கு தண்ணி காட்டலாம்னு நினைச்சீங்க, கழுத்தறுத்து போட்டுருவேன்.
திட்டம் போட்டு தான் வெளியே போயிருக்கான்.
ரஞ்சிதாவை காப்பாற்றுவாரா அருண்? ஜூலை பதினேழு முதல் வசந்த் அண்ட் கோ வழங்கும் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடர் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு ரஞ்சிதமே ஆடி தங்க மழை. ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம்.